அனைவருக்கும் வணக்கம். சீமான் அவர்கள் கட்சியை எப்போ கலைப்பார்? 2016 ஒரு முறை சொன்னார், இப்போ 2024 சொல்கிறாரு. சீமான் அவர்கள் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காரு. ஏற்கனவே மக்கள் நல கூட்டணிங்கிற கூட்டணி கூட சீமான் அவர்கள் ஒரு போட்டி போட்டு அதில் தோற்று போயிட்டார். அப்போ அப்படி இருக்கும்போது திரும்பியும் சீமான் அவர்கள் வந்து 2024 பாஜக கூட போட்டி போடுது, தேசிய கட்சி கூட போட்டி போடுது, சீமான் கட்சியை கலைக்க போகிறாருங்க அப்படின்னு சொல்லி நிறைய இணையதள ஊப்பிகள் இருந்து 2 ரூபாய்க்கு பேசக்கூடிய சங்கிகள் வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க. 2016 சீமான் அவர்கள் எதற்காண்டு அந்த பதிவு போட்டார், அதுக்கு பிறகு எதுக்கு அந்த கட்சியை கலைக்கலை, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதான் இந்த பதிவில் விலாவரியாக பார்க்க போகிறோம். இப்போ நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணன் சீமான் அவர்கள் துணிச்சலாக நேர்மையாக அந்த கட்ஸ் சொல்லுவாங்க தெரியுமா, ஆண்மகன் சொல்லுவாங்க, அந்த மாதிரி அந்த கட்ஸை நிரூபிக்கிற விதமாக ஒரு நேரடி சவாலுங்க. ஒரு அல்லு சில் கட்சி கூடலாம் கிடையாது. இந்த வந்து கூட்டணி கூட இருக்கக்கூடிய கட்சிகள் இல்லை இரண்டாம் கட்ட கட்சிகள் மூன்றாம் கட்ட கட்சிகள் அதுக்கெல்லாம் டீலிங்கே கிடையாது. தேசிய கட்சி நாங்கள் இரண்டு முறை தொடர்ச்சியாக ஆட்சி அமைச்சிட்டோம், மூன்றாவது முறை நாங்கள் ஆட்சி அமைக்க போகிறோம், மீண்டும் மோடியை வரப்போகிறாரு. அடுத்து தமிழ்நாடு முழுக்க 40 தொகுதிகளையும் நான் நடந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி பெரிய வெற்றி பெற போகுதுங்க அப்படின்னு உருட்டக்கூடிய அந்த தேசிய கட்சின்னு சொல்கிறாங்களா, அவங்க கிட்ட நம்ம கேள்வியே கேட்டோம். ஆனால் சீமான் என்ன சொல்கிறாங்கன்னா,
தென் மாநிலத்துல மூன்றாவது பெரிய கட்சியா பாரதிய ஜனதா வந்து உருவெடுக்கும்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
தனிச்சு நின்று போட்டிட்டு ஆண்மகனா காட்டு. நீ இப்ப தேர்தல் ஜூன் 4க்கு பிறகு இண்டிவிஜுவலா உங்களுடைய தனித்துவ தனியா நீங்க பெற்ற வாக்கு எவ்வளவு என்னை தாண்டி இருந்துச்சுன்னா நான் கட்சி கலைச்சிட்டு போயிடுவேன். யார் மூணாவது யார் பெரிய கட்சின்னு தெரிஞ்சிடும்ல. தனிச்சு கூட்டணியா நீட்டு கூட்டிக்கிட்டு கூடாது. ஒண்டி கொண்டி நின்று சிங்கமா நிக்கணும். தனிச்சு சண்டை போடணும். அவன் தான் ஆண் மகன், அவன் தான் வீரன்.
ஆனா இன்னொன்னு, விவசாயத்துல உற்பத்தி வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
ஒருவேளை அவர் பண்ண நிலத்துல விவசாயம் பண்றாருல அவரு, என்ன தேவை பேசி சொல்லா தம்பி, வெறி வந்து திட்டி விட்டுற போறேன்.
என்னை விட 1% ஓட்டு இண்டிவிஜுவல், எப்படி இந்த சொடக்கு போட்டு பேசுறாங்களா, துணிச்சலாக இண்டிவிஜுவலாக நீங்கள் வந்து வாக்கு வாங்கி காட்டுறீங்க அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் கேள்வி கேட்குறாங்க. இது ஒரு பக்கம் அப்படி வச்சுக்கிட்டு 2016 இதே மாதிரி சீமான் அவர்கள் பேசினாங்க. ஆமாம் பேசினாங்க, மாற்றுக்கிறதுக்கு இருக்கா? மாற்றுக்கிறதுக்கு கிடையாது. எப்போ பேசினாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் அதில் சும்மா போயிட்டு சீமான் தந்தி தொலைக்காட்சி சொல்லி விவாதம் சும்மா நீங்கள் சும்மா யூடியூப்பில் அடித்தாலே அதில் வந்துடும். அதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் போடுறோம்ல இந்த ஃபோட்டோ மாதிரி தான் இருக்கும். மார்ச் 1, 2016ன்னு போட்டிருக்கோம். அதாவது மக்கள் நல கூட்டணியை எதிர்த்து சீமான் அவர்கள் பேசிய நாள் பார்த்துக்கிட்டிங்கன்னா 2016 மார்ச் மாதம் 1ஆம் தேதி அப்போ தான் விவாதம் நடக்குது. சரிங்களா? ஆனால் இந்த மக்கள் நல கூட்டணிங்கிற கூட்டமைப்பு எப்போ உருவாகுதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நவம்பர் மாதம் 2ஆம் தேதி 2015. எப்போ உருவாகுது? 2015 நவம்பர் மாதமே தேர்தலுக்கு முன்னக்குட்டி, கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு முன்னக்குட்டியே இந்த கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டுருச்சு. சரியா? இது எல்லாருக்கும் புரிஞ்சிருச்சா? எல்லாம் ஆதாரத்தோடு பதிவிட்டுருக்கோம். நம்ம வந்து சும்மா பேச போகிற போக்கில் நம்ம என்ன சங்கி பசங்களா போகிற போக்கில் பேசுறதுக்கு இல்லை இரநூறு வாங்கிட்டு கூலிக்கு வரக்கூடிய கொத்தடிமை ஊப்பியை நம்ம ஆதாரத்தோடு பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ சீமான் என்ன பேசுனது எப்போ? மார்ச் மாதம் 1ஆம் தேதி 2016. சரியா? இதே மாதிரி சீமான் அவர்கள் பேசுவதற்கு பிறகுதான் எப்போ மார்ச் மாதம் 23ஆம் தேதி புதன்கிழமை தேமுதிக என்கின்ற கட்சி எப்போ சேருதுன்னா மக்கள் நல கூட்டணி கூட இணைஞ்சு 110 தொகுதிகளில் போட்டி போடுறாங்க. சேர்ந்தது எப்போ? மார்ச் 23. கிட்டத்தட்ட 22 நாள் கழித்து சீமான் அவர்கள் பேசி முடித்து 22 நாள் கழித்து தான் மக்கள் நல கூட்டணியில் விஜயகாந்த் என்ற கட்சியை இணையுது. அப்போ சீமான் அண்ணன் இப்போ நான் மக்கள் நல கூட்டணி தெரியுமா? இந்த மக்கள் நல கூட்டணியே யாரை நம்பி இருந்துச்சுன்னா திருமாவளவனையோ இல்லை வைகோ நம்பி இல்லை, விஜயகாந்த் என்கின்ற தனிநபர் நம்பி இருந்துச்சு. விஜயகாந்தும் போயிட்டாரு, கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை மக்கள் நல கூட்டணி உருவாக்கும்னு சொல்லி எல்லாரும் அந்த காலத்தை எதிர்பார்த்தாங்க. ஆனால் வாங்கிய வாக்கு 2% தான். யார்? வைகோ, விஜயகாந்த், ஒன்றுத்துக்கு உதவாத கம்யூனிஸ்ட்டு, அதுக்கு 1க்கு 2.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு 9 பொண்டாட்டி கேக்குதா.
ஒன்றுத்துக்கு எந்திரிச்சு நிற்க வைக்கல மாதிரிக்க 1க்கு 2. அதெல்லாம் வந்து தூக்காத விளக்கமாக இருக்குது, பட்டுக்குஞ்சு மாணிக்க, அதுக்கெல்லாம் 2 இது போட்டாங்க. 2 கம்யூனிஸ்ட்டு, அப்புறம் இன்னும் அல்லு சில்லுக்கெல்லாம் சேர்த்து போட்டு எல்லாரையும் சேர்த்து வச்சு இந்த மக்கள் நல கூட்டணியை ஆரம்பித்து விஜயகாந்த் அவர்கள் தலைமையில், வைகோ அவர்கள் தலைமையில், திருமாவளவர்கள் தலைமையில் வந்த பிறகு கூட 2% ஓட்டு தான் வாங்கினாங்க. இதில் நாம் தமிழர் கட்சி 1% ஓட்டு வாங்கிருந்துச்சு அந்த தேர்தலில். விஜயகாந்த் கட்சி வாங்கிய வாக்கு நம்ம கலைச்சி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், மக்கள் நல கூட்டணி வாங்கிடக்கூடிய அந்த முதல் முதல்ல கூட்டணி வச்சாங்க தெரியுமா, இந்த கம்யூனிஸ்ட்டு, இந்த விசிகா, இந்த வைகோ, இங்கே இருக்க வச்சாங்கல்ல, இதுங்கெல்லாம் வாங்கின ஓட்டை விட கீழே தான். எப்படி கீழே தான். விஜயகாந்த் பிம்பத்தை வச்சு இவங்களுக்கே ஓட்டு வந்துச்சுன்னா அவங்களுக்கும் தெரியும் முதல்ல வந்து. ஏன்னா கட்சியை கூட்டணி ஆரம்பிக்கும் போதே ஜவஹர்லால் போயிட்டார், தமிழ்மணி அறிவி அவரு போயிட்டார். அன்றே கணிச்சார், இவங்களும் திமுக தான் போக போகிறாங்க, இவங்க எதுக்கு நான் இருக்கணும்னு சொல்லி அன்னைக்கே கணிச்சு அன்னைக்கே ஓடி போயிட்டார் அவர்லாம் வந்து. இந்த எலெக்ஷன் வருதுன்னு கூட்டி ஓடி போயிட்டார் அவங்களாம் வந்து. அப்போ அப்படி இருக்கும்போது எஸ்டிபிஐ கூட சேர்க்கவே இல்லை, இப்படி பல கட்சிகள்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இருந்துமே இவங்க வாங்கின கட்சியோட வாக்கு சதவீதம் ரொம்ப கம்மி. இது இன்னும் இப்படி ஊட்டிட்டு இருக்காங்களா? அதுக்கு தான் ஆதரவத்தோட பதிவே போட்டோம். 2014 சீமான் பேசினார், 2014 பேசினார். விஜயகாந்த் அப்போ மக்கள் நல கூட்டணியில் இருந்தாரா? கிடையாது. விஜயகாந்த் மக்கள் நல கூட்டணியில் சீமானனை பேசி முடித்து 22 நாள் கழிச்சு தான் அந்த மக்கள் நல கூட்டணிக்கு புதன்கிழமை மாலை 5 மணிக்கு தான் கையெழுத்தே ஆகுது. கையெழுத்து புரிஞ்சுங்களா? அப்போ அவர் பேசலை. விஜயகாந்த் கூட்டணியில் இருக்கும்போது சீமான் அப்போ பேசலை, அப்போ அந்த வார்த்தையை சொல்லலை. ஆனால் இப்போ சீமானனை திரும்பியும் சொல்கிறாங்க, பாஜக வாங்கிய ஒரு ஓட்டு, என்னோட ஒரு ஓட்டு நீ கூட வாங்கி தனிச்சு வாங்கியிருக்காங்க. இதை ஒரு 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 கட்சி தலைவராக சீமான் அவர்கள் வந்து ஒரு முடிவு எடுத்து ஒரு கருத்தை பதிவு பண்ணுறார். இப்போ இதற்கு பொங்கக்கூடிய சங்கிகள்கிட்ட நம்ம கேட்கக்கூடிய விஷயம் என்னென்னா, உங்கள் அண்ணாமலை தான் பெரிய ஐபிஎஸ் அதிகாரி ஆச்சுலா, பெரிய ஆள் ஆச்சுலா, பெரிய பெரிய கடத்தல் தீவிரவாதிகள்லாம் ஒகாண்டாவில் போய் திருப்பி பிடிச்சிட்டு வராரு, தென்கொரியா போய் பிடிச்சிட்டு வராரு, வடகொரியா அதிபர் கிங் ஜாங் குங் அவருக்கே கண்ணை விரல விட்டு ஆட்டக்கூடிய பெரிய ஆபீசர் ஐபிஎஸ் ஆடு ஆமாம் அண்ணாமலை. அப்படி இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் நீங்கள் ரொம்ப ரொம்ப வேணாங்க, சீமான் சொல்கிறத ஏற்றுக்கிறாங்க, சீமான் என்ன சொல்கிறது ஏற்றுக்கிறேன். அது மாதிரி நான் வந்து ஒரு வேளை என்னுடைய பொறுப்பில் இருந்து, அதாவது நான் வாங்கக்கூடிய ஓட்டு சீமானர் கூட கொஞ்சம் கம்மியாக போயிடுச்சுன்னா, நான் பாஜக கட்சியில் கூட பொறுப்பு ஊட்டின பேர் தான். ஒரு வார்த்தை சொல்ல சொல்லுங்களேன், சொல்ல மாட்டார். பதவி சுகம் அவருக்கு அனுபவிச்சுட்டார். அதனால தான் இங்கே நம்ம ஊரில் கூட நம்ம அண்ணாச்சி யார் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு பணம் இருக்குன்னு சொல்லி போட்டு கொடுத்த ஸ்லீப்பர் செல்லே அந்த அண்ணாமலை எல்லாருக்கும் தெரியும். ஏன் நயினார் நாகேந்திரன் வளர்ந்துருவார், நம்மளோட ஓட்டு கூட வாங்கிடுவார், நம்மளோட ஓட்டு கூட வாங்கிட்டாங்கன்னா காரி துப்புறாங்க மூஞ்சில். யார்? கட்சிக்காரங்க, நம்ம கிடையாது. மக்கள் ஆல்ரெடி போயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், கட்சிக்காரன் மதிக்க மாட்டான். அப்போ என்ன பண்ணலாம், நமக்கு டஃப் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு ஆள் யார்? இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் தான். அவரை ஓக்கி கட்டணும், அவர் பேர் களங்க ஏற்படுத்தணுங்காண்டி அவர் பண்ண வேலைகள் உண்மைதான், அதை மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அதை போட்டு கொடுத்தது யார்? சோர்ஸ் யார் கொடுத்தா? ஆடு போட்டு கொடுத்தது தான். அப்போ அந்த ஆடுகிட்ட சொல்ல வர்றது என்னென்னா, அது ஆடுக்கு சார்ந்த சங்கிகிட்ட சொல்ல வர்றது என்னென்னா, சங்கிகளே, சீமான 2016 பேசுனது உண்மைதான், மக்கள் கூட்டணி பற்றி கேட்டது உண்மைதான், 2024 நாடாளுமன்றத்தில் கேட்கறது உண்மைதான். துணி வந்துச்சுன்னா தேர்தலில் போட்டி போட்டு வெற்றி பெறதை தாண்டி நீங்கள் வெற்றி பெறணும்னு நினைக்கிறீங்க, அது வாய்ப்பே கிடையாது. ஒரு ஓட்டு எங்களோட கூட வாங்குங்க, தனிச்சு இண்டிவிஜுவலாக திரும்பியும் சொல்கிறோம், அதை செஞ்சு காட்டுங்க. அதுக்கு பிறகு சீமான கட்சி கலைக்கிறதை பற்றி பார்க்கலாம். நன்றி.